Vidiyalchannel ஆன்மாக்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோ மூலமாக நான் உங்களோட சொல்கிற உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அணுக்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான். எப்படின்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்கிறோம் பஞ்சபூதங்களை. நிலத்தில் விளையிறத சாப்பிட்றோம். அது நல்ல சாத்வீக உணவாக சத்துள்ள உணவாக எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியத்துக்கு மேம்பாடாக இருக்கும். நீரை வருந்துறது மூலமாக நம்ம ரத்தத்தை எல்லா அணுக்களுக்கும் கொண்டு போகிறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரித்து அது ரத்தமாக மாறி அது நம்ம நீராக எடுத்துகிட்டு போய் உடல் முழுக்க உள்ள அணுக்களுக்கு, நல்ல அணுக்களுக்கு போய் சேரணும்னா நல்ல சாத்வீக உணவுன்னு எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா, இது எல்லா இடங்களுக்கும் கொண்டு போகிறதுக்கு காற்று ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. காற்று கொண்டு தான் நம்ம நல்லா சுவாசிக்கும்போது பிராணவாயு அப்படின்னு சொல்கிற சுவாசிக்கும்போது அந்த எல்லா இடங்களுக்கும் அந்த நல்ல அணுக்களுக்கும் சத்துள்ள ஆகாரம் போய் சேருது, ரத்தத்து மூலமாக சேருது. அப்போது நல்ல அணுக்களுக்கு இந்த சத்துக்கள் போய் சேரணும்னா தீய அணுக்கள் அழியணும் இல்லையா? தீய அணுக்களை அழிக்கிறதுன்னா வெப்பம் தான் தீய அணுக்களை அழிக்குது. எப்படி எரிச்சி தீய அணுக்களை, அதாவது டெத் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறது, எரிச்சி டெத் செல்லை உருவாக்கி அதை வெளியில் தள்ளுறது வந்து வெப்பத்துக்கோட வேலை. அதனால தான் சூரியனை வணங்க சொல்கிறாங்க. அப்பப்போ நம்ம உடம்ப சூரியன்கிட்ட காட்டி உடம்பை வெப்பப்படுத்திக்கிங்க, சூரியனை பணிஞ்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. தெரியாத நம்ம வெயிலில் நிற்கிறதுக்கே பலனுன்னா தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு தினமும் காலையில் அந்தி சந்தியில் சூரியனை வணங்கும்போது நம்ம தீய அணுக்களை அழிச்சு கொடுங்க அப்படின்னு நம்ம சூரிய பகவானை கேட்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. பெரியோர்கள்ங்கிறவங்க ஞானிகள், முனிகள், ரிஷி முனிகள் எல்லாருமே தான் சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்ல அணுக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சாப்பிடும்போதே உத்தரவு போட சொல்கிறாங்க. நம்மளோட ஆன்மா கிட்ட சொல்ல சொல்கிறாங்க. நம்ம கடவுளே, நமக்குள்ளே இருக்கிற கடவுள்கிட்ட சொல்ல சொல்கிறாங்க, நான் சாப்பிட்ற இந்த உணவு, நிலத்தில் விளைஞ்ச உணவு எனக்கு நல்லதையே செய்யணும், என்னோடய நல்ல அணுக்களுக்கு போய் சேரணும், என்னோடய செல்வ அணுக்கள் பெருகணும், என்னோடய ஞான அணுக்கள் பெருகணும், எனக்கு காயக்கல்ப தேகம் வேணும், இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம அந்த உணவை அதாவது ஆத்மார்த்தமாக நம்ம சாப்பிடும்போது அது நல்ல அணுக்களுக்கே போய் சேரும். அந்த காலத்தில் அப்படி தான் செஞ்சாங்களாம். எது கிடைச்சாலும் தெய்வத்துக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் முன்னோர்களோட பழக்கமாக இருந்துச்சு. இப்போ காலப்போக்கில் அதை விட்டுட்டே வர்றோம். அதனால தான் அந்த காலத்தில் வாழ்ந்தவங்கெல்லாம் தெய்வமாக வாழ்ந்தாங்க. இப்போ நாம் என்ன செய்கிறோம், டிவியை பார்த்துக்கிட்டு ஊர்கதையை பேசிக்கிட்டு வெட்டி கதையை பேசிக்கிட்டு நம்ம சாப்பிடும்போது நம்ம அணுக்களில் தீய அணுக்களாக தான் பெருகுமே தவிர நல்ல அணுக்களாக பெருகாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல ஐம்பது சதவீதம் நல்ல அணுக்களும் ஐம்பது சதவீதம் தீய அணுக்களும் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த ஐம்பது சதவீத நல்ல அணுக்களோட ஐம்பது மீதி இருக்கிற ஐம்பது சதவீத தீய அணுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு அதையும் நல்ல அணுக்களாக அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் நம்ம பெருக்கிக்கிட்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நாமளும் தெய்வ நிலைக்கு உயர்வோம்னோ, நம்மளுடைய அந்த தேவைகள் அனைத்தும் இந்த பிறவியிலேயே எல்லா தேவைகளும் பூர்த்தி வரணும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நம்ம படிக்கிறது மனசில் பதியறது, அதுவும் சின்ன குழந்தைங்கள்லேருந்தே இதெல்லாம் நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டு வரும்போது அந்த தீய அணுக்கள் உருவாகாமவே சின்ன வயசுலேயே நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தையா இருக்கிற வரைக்கும் அதுங்களுக்கு நல்ல அணுக்கள் மட்டும்தான் இருக்கும். எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் நல்ல அணுக்கள் தான் இருக்குமா. நாம் எப்போ நாம் அவங்கள பழக்கப்படுத்துகிறோமோ, அவர் சித்தப்பா வரான் பாரு, திருடன் வரான் பாரு, புள்ள பிடிக்கிறவன் வரான் பாருன்னு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நம்ம அந்த குழந்தைங்கள தீயவங்களாக நம்ம ஆக்கிகிட்டு இருக்கோம். அவங்க மனசில் பதிய வைக்கிறோம். அணுக்களில் போய் கெட்ட விஷயங்களை பதிய வைக்கிறதுனால தான் அவங்க சரிவிகிதத்தில் போகிறாங்க. நல்லதும் கெட்டதும் சரிவிகிதத்தில் இருக்குது. அதுவே குழந்தைகளுக்கு சாப்பாடு சாப்பிடும்போது தெய்வத்துக்கு நன்றி சொல்ல சொல்லியும், நல்ல ம பெரியவங்களை பார்த்து மரியாதை கொடுக்க சொல்லியும், பழக்க வழக்கங்களில் நல்லபடியாக கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க சொல்லியும் நம்ம பெற்றவங்க நம்ம அவங்கள அறிவுறுத்தி அறிவுறுத்தி ஓரளவுக்கு நம்ம ஆறு வயசு வரைக்கும் வளர்த்துட்றோமா. அதுக்கப்புறம் குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கும்போது நான் அந்த குழந்தைங்களுக்கு வர டீச்சர்ஸுங்க குருவாக இருந்து அவங்களுக்கு இன்னும் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க கல்வி கேள்வியில் சிறந்தவங்களாக விளங்குவாங்க. பிற்காலத்தில் அவங்க ஞானிகளாக இருக்கிறதுக்கு கூட நிறைய தகுதிகள் இருக்கும். அவங்க நல்லபடியாக பலரை வழி நடத்தவும் பெற்றோர்களை கைவிடாமல் பார்த்துக்கிறதும் பார்த்துக்கவும் அவங்க செய்வாங்க.